உங்களின் ஆன்மீக யாத்திரை பயணங்களுக்கு யாத்திரை.com உடன் இணைந்திடுங்கள். கால் 9445760000.
அறிந்த தலங்கள், அறியாத தகவல்கள்.
ஸ்ரீ கைலாய கீழச்சொக்கநாதர் திருக்கோயில், தேனி. சதுரகிரி, வெள்ளியங்கிரி, சுருளி மலைகளுக்கு ஒப்பான மலையும் அடர்ந்த வனமும் சூழ்ந்த அருள்மிகு கைலாய கீழ சொக்கநாதர் ஸ்தலம் பற்றி நீங்கள் அறிந்திருக்கலாம். ஆனால் அக்கோயில் சிறந்த பரிகார ஸ்தலமாக விளங்குவதையும் குறிப்பாக ஒரு நாகம் கோயிலை பாதுகாத்து வருவதையும் நீங்கள் அறிந்ததுண்டா? ஆம், நீங்கள் நன்கு அறிந்த கீழ சொக்கநாதர் ஸ்தலத்தில் உள்ள பல அரிய தகவல்களை இன்றைய அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் நிகழ்ச்சியில் பார்க்கலாம் வாருங்கள். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகே இயற்கை எழிலுடன் கண்களுக்கும் மனதுக்கும் இதமளிக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவார பகுதியில் மிக அடர்த்தியான பிச்சாங்கரை வனப்பகுதியில் மாஞ்சோலைக்கு நடுவில் அமைந்துள்ளது ஸ்ரீ கைலாய கீழ சொக்கநாதர் திருக்கோயில். சுற்றிலும் மலைகள், அதன் மத்தியில் சுமார் 5 அடி நாகத்தின் பாதுகாப்பில் 2000 ஆண்டுகளாக இங்குள்ள சொக்கநாத பெருமான் அருள் பாலித்து வருகிறாராம். சுமார் 1400 வருடங்களுக்கு முன்பாக சித்தர்களாலும் மகான்களாலும் வடிவமைக்கப்பட்டு தற்போது வரை அனைவராலும் வழிபடப்பட்டு வரும் ஒரு அற்புத கோயில்தான் கீழ சொக்கநாதர் திருக்கோயில். கண்ணகி மதுரையை எரித்ததாக கூறப்படும் காலகட்டத்தில் உண்மைக்கும் நீதிக்கும் கட்டுப்பட்ட மீனாட்சி சொக்கநாதர் மதுரையில் இருந்து பிச்சாங்கரைக்கு வந்து அமர்ந்து சொக்கநாதனாய் வீற்றிருக்கிறார் என்ற ஐதீக கதைகளும் சொல்வதுண்டு. இதற்கு சான்றாக இம்மலைத்தொடரில் அம்மனாய் வீற்றிருக்கும் கண்ணகி சிலையும் வலு சேர்க்கிறது. சுமார் 9ஆம் நூற்றாண்டில் இதை உணர்ந்த பாண்டிய மன்னன் வீரபாண்டியன் தனது மந்திரி தென்னவன் தமிழ்வேல் மூலம் இங்கு சிவனுக்கு ஆலயம் எழுப்பி துறையூர் நாடாழ்வான் என்ற ஊர் தலைவரிடம் நிர்வாகத்தையும் மானியத்தையும் வழங்கி வந்துள்ளார். மேலும் அக்காலம் முதல் இன்று வரை ஐந்து தலை நாகம் ஒன்று இந்த ஆலயத்தை பாதுகாத்து வருவதாகவும் நம்பிக்கை உள்ளது. இந்த நம்பிக்கைக்கு வலு சேர்க்கும் வண்ணமாக கோயிலை சுற்றிலும் ஏராளமான புற்றுகள் அமைந்துள்ளன. பக்தர்கள் இந்த புற்றுகளுக்கு மஞ்சள், குங்குமம், மலர்கள் வைத்தும் பால் வைத்தும் தீபங்கள் ஏற்றி வழிபடுகிறார்கள். புற்றுகள் சூழ வாயு மூலையில் நீர்நிலை இருக்கும் அம்சங்களையும் கொண்டுள்ளதால் இந்த சிவாலயம் ராகுகேது பரிகாரம் செய்ய ஏற்ற தலமாக விளங்குகிறது. காலசர்ப்ப தோஷம், நாகதோஷம் கொண்டவர்களுக்கு தோஷம் நிவர்த்தி செய்யும் ஸ்தலமாகவும் திகழ்கிறது.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
இங்குள்ள சிவபெருமான் கல்யாண சொக்கநாதராகவும் உள்ளதால் திருமண தடைகள் நீங்க, குழந்தை பாக்கியம் பெற, தொழில் சிறக்க பக்தர்கள் வேண்டிக் கொள்கின்றனர். பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் அதற்கான நேர்த்திக்கடனையும் செலுத்துகின்றனர். தாயாய் நின்றருளிய இப்பரம்பொருளை இவ்வூர் மக்கள் தங்கள் தந்தையாகவே பாவித்து சொக்கையா சொக்கையா என்றழைத்தே வழிபடுகிறார்கள்.
என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா.
இக்கோயிலின் பின்புறத்தில் இருக்கும் மலைகளின் வடிவம் சிவனின் பணியடர்ந்த கைலாய மலை போலவே இருப்பது காண்போரை வியக்க வைக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் காணப்படும் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் போலவே இங்கும் சிவாலயம் மலையடிவாரத்தில் கட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக வாஸ்து சாஸ்திரத்தின்படி ராகுகேது பரிகாரத்திற்கு ஏற்றாற் போல நீர்நிலை வாயுமூலையில் இருக்கிறது. இந்த அம்சம்தான் காளஹஸ்தியிலும் உள்ளது என்பதால் ராகுகேது பரிகாரத்திற்கு சிறந்த தலமாக சொல்லப்படுகிறது. கிழக்கு முகம் நோக்கி சொக்கநாதரின் பார்வை போடிநகர் மீது விழுவது போல இருப்பதும் தனிச்சிறப்பாக கருதப்படுகிறது. குறிப்பாக சித்தர்கள் நடமாட்டம் அதிகம் இருக்கும் கோயில்களின் வரிசையில் இக்கோயிலும் ஒன்று என்பதால்தான் சூரிய உதயத்திற்கு முன்பும் சூரிய அஸ்தமனத்திற்கு பின்பும் யாரும் இக்கோயிலில் இருப்பதில்லை என்றும் சொல்லப்படுகிறது. கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு சுவாமி தரிசனத்திற்கு பிறகு பல்வேறு பிரச்சனைகளையும் நோய்களையும் தீர்க்கும் எலுமிச்சை பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது. அமாவாசை பிரதோஷ நாட்களில் இங்கு சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. அன்றைய தினம் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்படுகிறது.
நேயர்களே, இன்றைய அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் நிகழ்ச்சியில் தேனி போடியில் அமைந்துள்ள தொன்மையான ஸ்ரீ கைலாய கீழ சொக்கநாதர் கோயில் பற்றியும் பல அரிய தகவல்களையும் பார்த்தோம். மற்றுமொரு அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் நிகழ்ச்சியில் நீங்கள் நன்கு அறிந்த ஸ்தலத்தில் உள்ள பல அரிய தகவல்களை பார்க்கலாம்.
ஸ்ரீ கைலாய கீழச்சொக்கநாதர் திருக்கோயில், தேனி. அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள்.
உங்களின் ஆன்மீக யாத்திரை பயணங்களுக்கு யாத்திரை.com உடன் இணைந்திடுங்கள். கால் 9445760000.